நீங்க கனரா பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்களா? அப்போ இந்த நியூஸை கண்டிப்பா நீங்க கவனிக்கணும். என்ன அப்படின்னா, கனரா பேங்க் அவங்களோட marginal cost of lending rate, அதாவது MCLR ரேட்டை 5 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த 5 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணதுனால உங்களோட லோன் அமௌண்ட்ல என்ன சேஞ்சஸ் வரும், நீங்க மாசம் மாசம் கட்டுற பணத்துல எவ்வளவு குறையும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு பேங்க்ல நம்ம கடன் வாங்கும்போது நமக்கு எவ்வளவு வட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத பேங்க் எப்படி நிர்ணயிப்பாங்கன்னா, அவங்களுக்கு marginal cost of lending rate அப்படின்னு ஒரு MCLR ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதை அடிப்படையா வச்சுதான் ஒவ்வொரு நபர்களுக்குமே அவங்க வாங்குற லோனுக்கு ஏற்ற மாதிரி, அது நீங்க ஹோம் லோனோ இல்ல பர்சனல் லோனோ இல்ல எந்த லோன் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை ஒரு மினிமம் பெஞ்ச் மார்க் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். அதுதான் MCLR rate அப்படின்னு சொல்றோம். அதை தான் இப்போ கனரா பேங்க் கம்மி பண்ணிருக்காங்க, 5 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிருக்காங்க. இதை நீங்க பர்சன்டேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா 0.05% இதுல ரிடக்ஷன் வரும். ஸோ இந்த ஒரு 5 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணிருக்காங்க இல்லையா, இதுக்கப்புறமா ஓவர் நைட் MCLR interest rate என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 7.90% வரும். 1 மந்த்துக்கான MCLR interest rate நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 8% இருந்தது, அதை இப்ப கம்மி பண்ணி 7.95% அப்படின்னு மாத்திருக்காங்க. இதுவே 3 மந்த்ஸுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பாத்தீங்க அப்படின்னா 8.20% இருந்தது, அதை கம்மி பண்ணி 8.15% அப்படின்னு மாத்திருக்காங்க. அதே மாதிரி 6 மந்த்துக்கான MCLR rate வந்து இதுக்கு முன்னாடி 8.55% இருந்தது, அதை இப்போ கம்மி பண்ணி 8.5% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. கடைசியா நீங்க ஒரு வருஷத்துக்கான MCLR எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 8.70% இருந்தது, அதை கம்மி பண்ணி 8.65% அப்படின்னு மாத்திருக்காங்க. இந்த MCLR rate எல்லா வகையான லோனுக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லா லோனுக்கும் அப்ளிகபிள் ஆகாது. எதெல்லாம் MCLR linked லோனா இருக்கோ அதுக்கெல்லாம் இது அப்ளிகபிள் ஆகும். நீங்க லோன் வாங்கும் போதே MCLR linked interest rate நீங்க எடுத்துக்கிறீங்களா இல்ல அது லிங்க் இல்லாத மாதிரி எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கறத கேட்டிருப்பாங்க. நீங்க எதை சூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. அதை பார்த்துட்டு உங்களோட ஹோம் லோனோ இல்ல மற்ற ஏதாவது லோன் நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு இது அப்ளிகபிள் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒருவேளை அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா EMI கம்மியாகும் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரி, 5 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இது நீங்க பே பண்ற EMIல டைரக்டா எப்படி இம்பாக்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு 30 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஹோம் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அதுக்கான டென்யூர் 20 வருஷம் அப்படிங்கிறதையும் நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 8.6% இருந்தது, அதை இப்ப கம்மி பண்ணி 8.55% அப்படின்னு குறைச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க மந்த்லி EMIயா இதுக்கு முன்னாடி இருந்த 8.60% இன்ட்ரெஸ்ட் ரேட் அடிப்படையில பார்த்தோம்னா மாசத்துக்கு 26,229 ரூபாய் அப்படின்னு நீங்க EMI பே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த 5 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு 8.55% அப்படின்னு மாறி இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா நீங்க மாச EMIயா 26,123 ரூபாய் கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி கம்மியாயிருக்கும். ஸோ இதுதான் அந்த 5 பேஸ் பாயிண்ட்ஸோட இம்பாக்ட் உங்களோட EMIல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அப்போ மந்த்லி EMIல எனக்கு எவ்வளோ குறையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 96 ரூபாய் குறையும். ஸோ 96 ரூபாய்லாம் ஒரு அமௌண்ட்டா, இதுக்காக நான் எஃபோர்ட் எடுக்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்க 20 வருஷத்துக்கு நீங்க கட்ட போறீங்க. ஸோ மாசம் 96 ரூபாய் உங்களுக்கு சேவ் ஆகுது அப்படின்னாலே ஓவர் the period உங்களுக்கு அந்த 20 வருஷம் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 23,000 ரூபாய் பக்கத்துல வரும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஃபியூச்சர்ல உங்களுக்கு வேற MCLR rate cut கூட நடக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட EMI குறையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே நடக்கும். அதனால ரொம்ப கம்மியான அளவுல இந்த ரேட் கட் நடந்தாலும் கூட அதை நீங்க கேர்லெஸ்ஸா விட்டுறாதீங்க. உங்களோட பேங்க் மேனேஜரை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி MCLRல சேஞ்சஸ் வந்திருக்கா, என்னோட லோன்ல இது எவ்வளவு குறைய போகுது, எப்போலேருந்து எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, எப்போலேருந்து என்னோட EMI கம்மியாகும் அப்படிங்கிறத நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட EMIயை பிளான் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.